அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் எட்டுநூற்றி முப்பத்தி ஐந்து. தலைப்பு பூமி பந்து தொடர் பனிரெண்டு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியில் எண்ணற்ற விந்தைகளை, வியப்புகளை, ஆச்சரியங்களை ஏற்படுத்தியிருக்கின்றான். மண்ணிலிருந்து படைக்கப்பட்ட நம்மிலும் ஏராளமான அத்தாட்சிகளை நமக்குள்ளேயும் வைத்திருக்கின்றான். பார்ப்பதை பதியக்கூடிய பார்வைகளை, கேட்பதை அப்படியே பதியக்கூடிய செவி புலன்களை, எண்ணுகின்ற எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய மொழிகள் பேசக்கூடிய நாவை, இவ்வாறு எண்ணற்ற ஆச்சரியங்களை, அற்புதங்களை நம்மிலே நிகழ்த்தி இருக்கின்றான். அல்லாஹ் கூறுகின்றான், குல் அகைரல்லாஹி அத்தஹிது வலியம் ஃபாத்திரி ஸமாவாதி வல் அர்தி வஹுவ யுத்இமு வலா யுத்அம் குல் இன்னி உமிர்து அன் அகூன அவ்வல மன் அஸ்லம வலா தகூனன்ன மினல் முஷ்ரிகீன். வானங்களையும் பூமியையும் படைத்த அல்லாஹுவை அன்றி வேறு எவரையும் என் பாதுகாவலனாக எடுத்துக்கொள்வேனா? அவனே யாவருக்கும் உணவளிக்கின்றேன், அவனுக்கு எவராலும் உணவளிக்கப்படுவதில்லை என்ற இறை தூதரை நீர் கூறுவீராக. இன்னும் அல்லாஹுக்கு வழிபடுபவர்களில் முதன்மையானவனாக இருக்கும்படி நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன் என்றும் கூறுவீராக. இன்னும் நீர் ஒரு காலம் இணை வைப்போரில் ஒருவராகிவிட வேண்டாம். ஆறாவது அத்தியாயம் பதினாலாவது வசனம். படைத்தவனை விட்டுவிட்டு படைப்புகளை வணங்குவது மாபெரும் அநியாயமாகும். ஒரு கணவன் கொடுக்கக்கூடிய எல்லா விதமான வாழ்வாதாரங்களையும் பெற்றுக்கொண்டு வேறொருவனே ஒரு பெண் கணவன் என்று சொன்னால் அந்த கணவனுக்கு எவ்வளவு ரோசம் வரும். அதை விட அதிகமாக தன்னை படைத்தவன் தனக்கு வழங்கியிருக்க தன்னால் படைக்கப்பட்டதையோ அல்லது படைத்த இறைவனால் படைக்கப்பட்டதையோ இவைகள்தான் எதை எனக்கு இவைகளை வழங்கியது என்று சொன்னால் அல்லாஹ் மிகவும் கடுமையாக கோபமுறுகிறான். வாழும் காலத்திலேயே இணை வைப்புக்கு மன்னிப்பு கேட்டு திருந்துவிட்டால் அவர்கள் நிலை சீரடையும். வாழும் காலத்திலேயே அவர்கள் இணை வைப்புக்கு மன்னிப்பு கேட்காவிட்டால் நிச்சயமாக அவர்கள் நிரந்தர நெருப்புக்குரியவர்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அல்லாஹ் கூறுகின்றேன். இதே ஆறாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்திலே, வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்லி வலா தாயிரின் யதீரு பிஜனாஹைஹி இல்லா உமமன் அம்சாலுக்கும் மா ஃபத்தர்னா மா ஃபர்ரத்னா ஃபில் கிதாபி மின் ஷைஇன் சும்ம இலா ரப்பிஹிம் யுஹ்ஷரூன். பூமியில் ஊர்ந்து திரியும் பிராணிகளும் தம் இறக்கைகளால் பறக்கும் பறவைகளும் உங்களை போன்ற உயிரினமே அன்றி வேறில்லை. இவற்றில் எதையும் நம் பதிவு புத்தகத்தில் நாம் குறிப்பிடாமல் விட்டுவிடவில்லை. இன்னும் இவை அவையாவும் அவற்றின் இறைவனிடம் ஒன்று சேர்க்கப்படும். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, ஈமான் கொள்ள வேண்டும், இறை நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று இறை தூதர் மிகவும் கவலைப்பட்டார்கள். அந்த கவலையின் காரணமாக அவர்கள் தங்களை தாங்களே அழித்துக் கொள்வார்களோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த சமுதாயத்தின் பேரிலே அவர்கள் கவலைப்பட்டார்கள். இதை பற்றி அல்லாஹ் கூறும்போது, وَإِنْ كَانَ كَبُرَ عَلَيْكَ إِعْرَاضُهُمْ فَإِنِ اسْتَطَعْتَ أَنْ تَبْتَغِيَ نَفَقًا فِي الْأَرْضِ أَوْ سُلَّمًا فِي السَّمَاءِ فَتَأْتِيَهُمْ بِآيَةٍ وَلَوْ شَاءَ اللَّهُ لَجَمَعَهُمْ عَلَى الْهُدَى فَلَا تَكُونَنَّ مِنَ الْجَاهِلِينَ. இறைத்தூதரே, அவர்களின் புறக்கணிப்பு உமக்கு பெரும் கஷ்டமாக இருந்தால் உம்மால் முடியுமானால் பூ பூமியில் சுரங்கம் வைத்து அல்லது வானத்திலே ஒரு ஏணியை வைத்து ஏறிச் சென்று அவர்கள் விருப்பப்படி ஒரு அத்தாட்சி அவர்களிடம் கொண்டு வரும். அப்பொழுதும் அவர்கள் உம்மை நிராகரித்து கொண்டுதான் இருப்பார்கள். அன்றியும் அல்லாஹ் நாடினால் அவர்கள் அனைவரையும் நேர்வழியில் ஒன்று சேர்த்து விடுவான். ஆகவே அறிவில்லாதவர்கள் ஒருவராக நீர் ஆகிவிட வேண்டாம். ஆறாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஐந்தாவது வசனம். அல்லாஹ் படைத்து வெறுமனே விட்டுவிடாமல் இதுதான் வழி. இன்ன ஹதைனா ஹுஸ்ஸபீல இம்மா ஷாக்கிரம் இம்மா கஃபூரா. நாம் படைத்து அவனுக்கு நேர்வழியை காட்டினோம், வழிகேட்டை காட்டினோம். அந்த நேர்வழியை பின்பற்றி நமக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களும் இருக்கிறார்கள், வழிகேட்டையே தேர்ந்தெடுத்து நமக்கு மாறு செய்யக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றார். ஆக விருப்பத்தை நம்முடைய பேரிலே கொடுத்து விட்டான். நீ நேர்வழியில் நடந்தால் உன் ஆன்மாவுக்கு நல்லது, நீ வழிகேட்டில் ஆழ்ந்தால் அது உனக்கே கெடுதி, உனக்கு நீயே அநியாயம் இழைத்துக் கொள்கின்றாய் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.